வருஷம் வருஷம் உங்களுக்கு இந்த பஞ்சாப் கிட்ட தோக்குறதே வேலையா போச்சுமா இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் இன்னைக்கு சிஎஸ்கேவோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு சிஎஸ்கேக்கும் பஞ்சாப்க்கும் நடந்த மேட்ச்ல சிஎஸ்கே தான் ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி வெறும் நூத்தி அறுபத்தி ரெண்டு ரன் தாங்க எடுத்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நமக்கு என்ன தோணுச்சுன்னா, எப்பா பிச்சு கொஞ்சம் ஸ்லோவா இருக்கு, அதனால வந்து நம்ம ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து பவர் பிளேல கொஞ்சம் ரன்னை கண்ட்ரோல் பண்ணி விக்கெட் எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பா இந்த மேட்சை வந்து வின் பண்ணிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அதுக்கு தகுந்தாப்புல இன்னைக்கு சிஎஸ்கே வந்து ஸ்டார்டிங்ல எல்லாம் நல்ல ஒரு பவுலிங் தாங்க வந்து போட்டாங்க. பவர் பிளேல வந்து அந்த அளவுக்கு பஞ்சாப்ப அதிரடியா விளையாட விடல. இது மட்டும் இல்லாம நம்மளோட புது பவுலரான ரிச்சர்ட் கிளீசன் வந்து ரொம்ப சூப்பரா அவரோட ரெண்டாவது ஓவர்ல வந்து பிரப்சிம்ரனை வந்து தூக்கிட்டாருங்க. அப்பதான் நமக்கு நிம்மதியா வந்து இருந்துச்சு. சிஎஸ்கே ஃபேன்ஸ் எல்லாம் கெத்தா சீட்ல வந்து நிமிர்ந்து உட்காந்தாங்க. பவர் பிளேல கம்மியான ரன்னும் கொடுத்துருக்கோம், அதே சமயத்துல ஒரு விக்கெட்டும் எடுத்தோம். இதே மாதிரி அடுத்து பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பா இந்த மேட்சை வந்து வின் பண்ண முடியும்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா அப்பதாங்க சிஎஸ்கேக்கு வேணையா ஜானி பேஸ்டோவும் ரோசோவும் வேற லெவல் பார்ட்னர்ஷிப் வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு பேருமே வந்து நல்லா வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப்பை பார்க்கும்போது ஒரு கட்டத்துல நமக்கு என்ன தோணுச்சுன்னா, அவ்வளவுதான், இவங்க ரெண்டு பேரும் ஈஸியா மேட்சை ஜெயிச்சு கொடுத்து போயிட்டே இருப்பாங்க, இனி எங்க மேட்ச்ல டேர்னிங் பாயிண்ட் வரப்போகுது அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதாங்க இன்னைக்கு அதிசயமா நம்மளோட சிக்ஸர் துபே வந்து பவுலிங் போட வந்தாரு. சிவம் துபே பவுலிங் போட வந்த மனுஷன் இன்னைக்கு என்னப்பா பண்ண போறாருன்னு நினைச்சிட்டு இருந்தோம். வந்தவரு ரொம்ப அழகா பேஸ்டோவோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. சரி, இதுக்கப்புறமாவது மேட்ச்ல ஏதாவது மாறுமா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா அந்த ஓவர்ல விக்கெட் எடுத்தது மட்டும் இல்லாம துபே வந்து ஃபோர் சிக்ஸ்ன்னு சொல்லிட்டு அதிகமான ரன்னை வந்து கொடுத்தாருங்க. அதுக்கப்புறம் ரோசோ நின்று விளையாண்டுட்டு இருந்தாரு. தாக்கூர் வந்து ரொம்ப அழகா ரோசோவோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. அதுக்கப்புறம் பஞ்சாபுக்கு ரொம்ப கம்மியான ரன்னு தான் சேஸ் பண்ண இருந்தனால ரொம்ப ஈஸியா சாம்கரனும் சசாங்க் சிங்கும் ஒரு பொறுமையான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தி ஈஸியா பதினெட்டாவது ஓவர்ல ஏழு விக்கெட் வித்தியாசத்துல ரொம்ப அழகா வந்து வின் பண்ணிட்டாங்கங்க. உண்மையிலே சிஎஸ்கே இந்த மேட்சை தோத்ததுக்கான காரணம் அவங்களோட மோசமான பவுலிங் தாங்க. ஏன்னா இன்னைக்கு தீபக் சாகர் வந்து ரெண்டே பால் தான் பவுலிங் போட்டாரு, அதுக்கப்புறம் வந்து இன்ஜுரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. ஆனா தாக்கூர் பவுலிங் போட வந்தாரு பாருங்க மனுஷன், மூணு புள்ளி நாலு ஓவர் பவுலிங் போட்டு நாப்பத்தெட்டு ரன்னு வந்து விட்டு கொடுத்தாருங்க. அவர் பாட்டுக்கு எடுத்துக்கோ எடுத்துக்கோ எடுத்துக்கோன்னு சொல்லிட்டு ரன்னை வந்து வாரி கொடுத்தாரு. இதனாலதான் நம்ம மேட்சை வந்து தோக்க வேண்டிய நிலைமை வந்து ஆயிப்போச்சு. ஏன்னா மத்த மத்த பவுலர்ஸ் கூட டீசென்டான பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் தான் வந்து கொடுத்தாங்க. இன்னொன்னு, இந்த மேட்ச் நம்ம தோக்குறதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பஞ்சாப் வந்து செகண்ட் பேட்டிங் பண்ணும்போது டியூ வந்து அதிகமானனால அவங்களுக்கு பேட்டிங் பண்றதுக்கு ஈஸி ஆயிடுச்சுங்க. நம்ம ஸ்பின்னர்ஸ் என்னதான் வந்து நல்ல பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாலுமே அவங்களால வந்து விக்கெட் எடுக்கவே முடியல. இதே நம்ம பேட்டிங் பண்ணும்போது பிச்சு வந்து ஸ்பின்னர்ஸ்க்கு சாதகமா வந்து இருந்துச்சு, அதனால நம்ம பேட்டிங் பண்ண முடியல. இதே பஞ்சாப் பேட்டிங் பண்ணும்போது பேட்டிங்க்கு சாதகமா வந்து பிச்சு வந்து மாறிடுச்சுங்க. இதனாலதான் இந்த மேட்சை வந்து நம்ம தோக்க வேண்டிய மாதிரி வந்து ஆயிடுச்சு. இப்ப இந்த மேட்சை வந்து சிஎஸ்கே தோத்தனால அவங்க பிளே ஆஃப்க்கு போறது வந்து ஒரு மிகப்பெரிய சிக்கல் வந்து ஏற்பட்டிருக்குங்க. ஸோ இவங்க பிளே ஆஃப்க்கு போறதுக்கு இன்னும் என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்றத நம்ம நாளைக்கு வீடியோல தெளிவா வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.